அடுத்ததாக காளி ப்ரஸாத் அவர்கள். காளி ப்ரஸாத் வந்து பெரும்பாலும் இலக்கிய மேடைகளில் இருக்கக்கூடிய ஒருவர் தான். எப்போதுமே வந்து இருக்கக்கூடிய ஒரு பெயர் காளி ப்ரஸாத். சமகாலத்தில் தமிழ் இலக்கிய உலகத்தில் வந்து சிறுகதைகளை எழுதி வருபவர்களில் முக்கியமான ஒரு எழுத்தாளர். அவரை அன்போடு அழைக்கிறேன்.
பொதுவாகவே ஒரு மித்து இருக்குது. சென்ற 2023ஆம் வருஷத்தில் நான் ஒரே ஒரு மேடையில் தான் பேசியிருக்கேன் என்பதை சொல்லிவிட்டு இந்த உரையை துவங்குகிறேன். தன்னுடைய நாவல்களின் வாயிலாகவும் அப்புறம் தன்னுடைய உற்சாகமூட்டும் சொற்கள் வாயிலாகவும் என்றும் அருகாமையில் இருக்கின்ற எங்கள் எழுத்தாளர் திரு எம். கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு வணக்கம். விளிம்பு நிலை எழுத்துக்கள் என்று தமிழ் இலக்கியத்தில் ஒன்று சொல்லப்படுவதுண்டு. சாதாரணமாக இலக்கியங்களை வாசிப்பவர்கள் கூட விளிம்பு நிலை எழுத்துக்கள் என்று வரும்போது அதை அவ்வளவாக வேண்டாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு சுச்சுவேஷன் தமிழ் இலக்கிய வாசகர்களுக்கிடையே கூட உண்டு. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு திரைப்படத்தில், அதுவும் ஒரு ஜனரஞ்சக திரைப்படத்தில் ஒரு போஸ்டர் ஒட்டுகிற, ஒரு பேனருக்கு ஓவியம் வரைகிற தாழ்வுநிலை கொண்ட ஒரு சொல்லாமலே போன்ற ஒருவன், அல்லது அந்த டிஷ்யூம் படத்தில் வருகின்ற அந்த சண்டை பயிற்சி அதில் டூப் போடுகிற ஒருவன், ஒரு பிச்சைக்காரர்கள் போன்ற ஒரு வாழ்க்கை என்ற, அதை போல் அந்த இன்ஜினியரிங் படித்துவிட்டு வேலை கிடைக்காமல் வீட்டோடு மாப்பிள்ளையாக போகின்ற ஒருவன், அவனை காதலித்து கொண்டிருக்கும் ஒரு பெண் என்று கிட்டத்தட்ட விளிம்பு நிலை வாழ்க்கையை திரைப்படத்தில் மிகவும் ஜனரஞ்சக வகத்தில் ஒரு வெற்றி படமாகவும் கொடுத்த இயக்குனர் பு. சசி அவர்களை இன்று சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. மேலும் இங்கு உரையாற்றிய என்னுடைய நண்பர்கள் பார்கவி மற்றும் இளம்பரிதி ஆகியோருக்கும் என் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அமர்வினை முன்னெடுத்திருக்கின்ற ஆகுதி அமைப்பிற்கும் அகர முதல்வனுக்கும் இன்று காலையில் தெய்வீகனுக்காக இங்கு வந்து கூடியிருக்கும் வாசகர்களுக்கும் என் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அகரன் முதலில் துவங்கும் போது இப்படி சொன்னார், ஈழ இலக்கியத்தை நீங்கள் தனியாக பார்க்க வேண்டாம், இணையாகவே வைத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்படி சமமாக வச்சு பார்க்கலாம் தான். இப்போது தெய்வீகனை அப்படி பார்க்கலாம். விக்கிபீடியா தரவுகள் படி என்னோடு ஒரு வயது தான் மூத்தவர், ஆகவே சமம் அப்படின்னு வச்சுக்கலாம். நான் சில கதைகள் எழுதியிருக்கிறேன், அவரும் பல கதைகள் எழுதியிருக்கிறார். அந்த விதத்தில் ஒரு எழுத்தாளர் என்று சமமாகவும் வைத்து கொள்ளலாம். இவ்வாறெல்லாம் ஒரு ஒற்றுமையை பார்த்து அவரை தோளோடு அணைத்து கொள்ளலாம் தான். ஆனால் ஒரு விஷயத்தை நான் இங்கு சொல்ல வேண்டும். என்னுடைய யோகா ஆசிரியர் சவுந்தர், அவரோடு ஒரு முறை காரில் போய் கொண்டிருக்கும்போது அவர் ஒருவருக்கு ஃபோனில் பேசினார். பேசிட்டு, இதை வந்து நீங்கள் ஒரு 108 தடவை இதை சொல்லுங்கள், பயம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு அவர் தொடர்ந்தார். அப்போது ஒரு உரையாடல் அவரோடு அப்படி போச்சு. என்னவென்றால், அவர் சொன்னது வந்து ஒரு மகா மிருத்யுஞ்சய மந்திரம் அப்படிங்கிற ஒன்று. அப்போ அவர் சொன்னார், ஒரு 75 வயதிற்கு மேலே மரணம் ஒரு அச்சத்தை உருவாக்கிடுது பொதுவாக நான் பார்க்குறேன் காளி, அதனால் இவ்வாறு நான் சொல்கிறது உண்டு, இதை சொன்னீங்கன்னா ஒரு மரண பயம் உங்களுக்கு போகும் அப்படின்னு சொல்கின்ற ஒன்று இருக்குது அப்படின்னு நான் அதை சொல்லிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னார். அப்போது எனக்கு என்னுடைய பழைய நண்பர் மணின்னு ஒருத்தர் நினைவுக்கு வந்தார். மணிங்கிறவர் வந்து பிளாக் இருந்த காலம், பிளாக் அந்த ஃபோரம்லலாம், பிளாக் அல்லது அந்த ஃபோரம்லலாம் நம்ம அந்த கூகுள் குரூப்லலாம் தமிழ் எழுதி பழகி ஒரு நட்பு வட்டம் உருவாகி அந்த காலத்தில் இருந்தவர். அந்த தமிழ் மனம், பிளாக் ஸ்பாட் போன்ற காலம். அப்போ வந்து அவர் சொன்னார், எனக்கு இந்த மிருத்யுஞ்சய மந்திரம் வந்து 7 வயசில் சொல்லி கொடுத்துருவாங்க சொன்னாங்க எனக்கு அப்படின்ட்டு. அவர் வந்து ஈழத்தை சேர்ந்தவர். இப்போது பிளாக் வந்து ஆர்குட்டாயி, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாலாம் வந்து இப்போ கால ஓட்டத்தில் அவர் எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை. ஆனால் அந்த சொன்ன அந்த வார்த்தை எனக்கு நினைவில் இருக்கிறது. ஆகவே நான் தெய்வீகன் அவர்களை என்னுடைய சம வயதுக்காரர், சக எழுத்தாளர் என்று சொன்னாலும் கூட எனக்கும் தெய்வீகனுக்கும் ஒரு சமூக அளவில் பெரிய வேறுபாடு இருக்கிறது. ஏனென்றால் என்னுடைய சமூகம் என்பது 75 வயதில் மரணத்தை எதிர்கொள்வதற்கு ஒரு மந்திரத்தை உபதேசமாக பெற்ற சமூகம். ஆனால் அவர் வாழ்ந்த சமூகம் என்பது 7 வயது குழந்தைக்கு ஒரு மரணத்தை வெல்லும் மந்திரத்தை உச்சரித்த சமூகமாக இருக்கிறது. உண்மையில் இதை சொல்லும்போது சற்று நெருடத்தான் செய்கிறது இல்லையா? ஏன்னா நம்ம ஸ்கூலில் all Indians are my brothers and sisters அப்படின்னு சொல்லி என் நாட்டை பற்றி பேசிய ஒரு காலத்தில் நீ என்னுடைய சகோதரன் இல்லை, நீ என்னுடைய சகோதரி இல்லை என்று விலக்கி வைத்த ஒரு சமூகம் அது. ஆகவே இந்த கால இடைவெளி, தூர இடைவெளி அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கால இடைவெளியும் கிடையாது, சமகாலம்தான். தூர இடைவெளியும் கிடையாது, ரொம்ப பக்கம்தான், 100 கிலோமீட்டருக்குள்ளே தான் ஆனாலும் ஒரு சமம் என்று சொல்லிவிடக்கூடிய எந்த ஒரு சாத்தியமும் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆகவே நாம் வந்து இப்படி பாருங்கன்னு அகரன் சொல்லும்போது இப்போ ஒரு தலைசிங்கத்துக்கு அடுத்தபடியாக தமிழ் இலக்கிய வகைமைக்குள், அந்த அழகியல் வகைமைக்குள் வைத்து இது ஒரு போஸ்ட் மாடர்னிசம், இது மேஜிக்கல் ரியலிசம் அப்படின்லாம் வைத்து பார்ப்பதற்கான எந்த ஒரு நியாயமும் இல்லை அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். அங்கு வந்து ஜெயந்தனுடைய ஆதிரையாக இருந்தாலும் சரி, வாசு முருகவேலுடைய ஜெஃப்னா பேக்கரியாக இருந்தாலும் சரி, அகரனுடைய அந்த உலகின் மிக நீண்ட கழிவறையாக இருந்தாலும் சரி, ஒரே மையத்தினுடைய வேறு வேறு ஓரங்கள் தான். குறிப்பாகவே அந்த விளிம்புங்கிற வார்த்தையை நான் இங்கே தவிர்க்கிறேன். இது ஓரங்கள் தான். ஆகவே அவற்றை இப்படி சொல்வதனால நான் வந்து அதை அவரே சொன்னார்லே கருணையோடு அணுக வேண்டாம். கருணையோடு கண்டிப்பாக அணுகவில்லை. ஏனென்றால் அங்கு யதார்த்தம் என்பதே கற்பனையை மீறிய ஒன்றாக இருக்கின்ற ஒரு சமூகத்தில் நம்ம வந்து இது ஒரு யதார்த்த கதையா அப்படின்னு கூட நம்ம பார்க்க முடியாத ஒரு சூழலில் தான் அங்கே இருக்குது. அப்போ வந்து இந்த அலைச்சல் இது எல்லாமே பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கியத்திற்கு அழைத்த பங்குங்கிறதே ஒரு பெரிய அளவில் இருக்குது. சமகால தமிழ் இலக்கியத்தை விட பெரிய அளவில் ஒரு பெரிய ஒரு பங்கை எப்படிலாம் இது கொடுத்துருக்குன்னு பார்க்குறோம். ஒரு புக் ஃபேரில் வந்து பார்த்தோன்னா ஒரு 3 வருஷம் முன்னெல்லாம் புக் ஃபேரில் ஒரு பக்கம் கூர்வாளின் எழில், ஒரு பக்கம் டார்த்தீனியம், இந்த பக்கம் ஆதிரை, அப்பால் ஒரு நிலம் என்று கிட்டத்தட்ட ஒரு தமிழ் இலக்கியத்தை ஒரு பெரிய பாய்ச்சலாக வந்து ஒரு அடுத்த கட்டம் கொண்டு போன எழுத்துக்கள் என்பது ஈழத்து இலக்கியம்தான். இப்போ அவர் சொல்லும்போது தோணுது, இதை நம்ம சீரியஸாகவே ஆகுதி வந்து ஒரு செமினார் போல் முன்னெடுக்கலாம், இதை வைத்து ஒரு விவாதத்தை கூட முன்னெடுக்கலாம். இதை ஒரு வேண்டுகோளாக அகரன் முன் இங்கே வைக்கிறேன். ஸோ அப்போது நம்ம இப்போது தெய்வீகன் அவர்களுடைய எழுத்துக்கு வரும்போது இங்கே நம்ம முன்பு சொன்ன எழுத்தாளர்களிடம் இருக்கின்ற ஒரு கூறல் முறையை நம்ம பார்க்க முடியுது. எனக்கு அகர முதல்வனுடைய எழுத்து வந்து ஒரு ஓலம் போல தான் என்னை வந்து அடையும். எப்படி இருப்பார்? எக்கச்சக்கமான மிதிவெடிக்குள் மாட்டிக்கொண்ட மேய்ச்சல் மாட்டை போல அங்கும் இங்கும் அகல விடாமல் எங்கள் மூக்கணாங்கயிற்றை காலம் பிடித்து வைத்திருக்கிறது. காலத்தின் கரங்களுக்குள் எமது ஒவ்வொரு அடியும் நகர்கிறது. இப்படி தான் அகரன் வந்து ஒரு எழுத்தை முன்வைப்பார். ஒரு ஓலம் போல தான் அவர் எழுத்தை எனக்கு படிக்கிறப்ப தோணும். இன்னொரு பக்கம் வாசு முருகவேல் ஒரு உதாரணத்தை எடுத்துக்கிட்டோம்னா, அவர் வந்து ரொம்ப சப்டிலாக நிறைய வாசக இடைவெளி விட்டு ஒரு விஷயத்தை குறைத்து சொல்லி அதிக இடைவெளி விடுகிற ஒருவராக இருப்பார். அதாவது ஒரு இன்னும் கொஞ்சம் மேலதிகமாக ஒரு பகடியும் வைத்தே சொல்வார். மரண வீட்டில் ஒரு சோகத்தை உண்டாக்க ஆட்கள் தேவையில்லாமல் இருந்தார்கள், ஒரு பெரிய சோகமாக அதுவே இருந்தது அப்படின்னு ஒரு வரி எழுதுவார், ஒரு மரணத்தை வீட்டை பற்றி சொல்லும்போது கூட. ஸோ இந்த ஒரு எழுத்து வகை, ஸோ இப்போ போர் அப்படின்னு போர் இலக்கியம், புலம்பெயர் இலக்கியம் எப்படி சொன்னாலும் இவர்கள் அனைவருடைய அழகியலும் வேறு வேறாகத்தான் இருக்கிறது. ஒரே வகைமைக்குள் கண்டிப்பாக வைக்க முடியாது, வேறு வேறு வகையாக இருக்கிறது. இங்கு தெய்வீகனுடைய எழுத்து வந்து வேறுபடுகிற இடம் என்று ஒன்று இருக்குது. அது என்னென்னா, ஒரு தள்ளி நின்று பார்க்கின்ற ஒரு பார்வையில் அவருடைய கதைகள் இருக்குது. தனக்கும் இந்த வலிக்கும் சம்பந்தம் இல்லை என்று தோணும்படியாக உணர்ச்சியை சற்று விலக்கி வைத்துக்கிட்டு சொல்கிற ஒரு எழுத்தாக அவருடைய எழுத்து இருக்கிறது. அவர் உணர்ச்சியை விலக்கி வைப்பது அப்படிங்கிறதே கூட அவரோட ஒரு அழகியல் தான் அப்படின்னு எனக்கு தோன்றியது. ஆக்சுவலாக அவருக்கு வந்து ஒரு கோபம் இருக்குது, ஒரு பெரிய எள்ளல் இருக்குது, ஆனால் கூடவே ஒரு கவனம் இருக்குது. அவர் அப்படி சொல்கிறாரோன்னு எனக்கு தோணும். உன்னை உச்சி கொட்டை வைக்க நான் இதை எழுதலை அப்படின்னு சொல்கிற ஒரு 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 ஆக்ரோஷம் அல்லது ஒரு திமிர் அது வந்து இவரோட எழுத்துக்களில் இருந்து கொண்டே இருக்கின்றது. ஏன்னா நமக்குமே ஒரு ஆர்வம் இருக்கு இல்லையா? இப்போ ஜல்லிக்கட்டே இப்போ டிவியில் பார்த்துட்டே இருக்கோம்னா மாடுபிடி வீரன்ட்டேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கவனம் மாட்டிக்கிட்ட போயிடுது. அடுத்து வர மாடு ஒரு 4 பேரை குத்தினா நல்லா இருக்குமே, 4 குடல் வெளில வந்தால் நல்லா இருக்குமேன்ட்டு நம்ம அப்படி தான் பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஸோ இப்போ ஒரு இலக்கிய இந்த மாதிரி படைப்புகளை பார்க்கும்போது கன்னி வெடியில் உடல் சிதறியதா, இல்லை இங்கே எப்படி சித்திரவதை பண்ணாங்க, அந்த கதை நாவலில் வந்த சித்திரவதைக்கும் இந்த நாவலில் வந்த சித்திரவதைக்கும் இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு அபாயம் வந்து இந்த வாசிப்பிலேயே வந்து விடுகிற போது இவர் வந்து அந்த உணர்ச்சியை தள்ளி வைத்துவிட்டு கிட்டத்தட்ட அந்த உணர்ச்சியை ரொம்ப சட்டிலாகவே நம்மக்கிட்ட கடத்தி கொண்டிருக்கிறார். அந்த விதத்தில் இவர் வந்து உணர்வை மட்டுமின்றி ஒரு தர்க்கபூர்வமாக நம்மோடு உரையாட துவங்குவது அப்படிங்கிறது வந்து தெய்வீகனுடைய கதைகளில் முன்னெடுப்பதை என்னால் பார்க்க முடிகிறது. தெய்வீகனுடைய முந்தைய தொகுப்பான அந்த உன் கடவுளிடம் போ அப்படிங்கிறதுல வந்து ஒரு போரும் தியாகமும் அர்த்தம் இழந்து போய் ஒரு வேடிக்கையாக போன ஒரு சித்திரத்தை நம்ம அங்கே பார்க்க முடியும். அதில் வந்த பொதுச்சுடர் அப்படிங்கிற அந்த கதை தான் அவர் கதைகளை நான் வாசித்த முதல் கதை. ஒரு 3 வருடம், 2020 வந்துச்சுன்னு நினைக்கிறேன் அந்த கதை. புலரியில் மறைந்த மஞ்சள் கடல் அப்படின்னு அந்த தொகுப்பில் ஒரு கதை உண்டு. அதில் வந்து ஹிமாரி அப்படிங்கிற ஒரு ஜப்பானிய பெண் ஒரு ஆஸ்திரேலிய இராணுவ வீரனை மணந்து கொண்டு ஆஸ்திரேலியாவுக்கு வந்த ஒருத்தி. அவளுக்கும் அந்த கதையின் நாயகனும் குடியுரிமை இல்லாத ஒரு சுச்சுவேஷனில் ஒரு மயானத்தில், அதாவது அந்த கதாநாயகன் வந்து குடியுரிமை இல்லாமல் ஒரு மயானத்தில் ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருப்பவன். அவனுக்கும் இந்த ஹிமாரி அப்படிங்கிற அந்த ஜப்பானிய பெண்ணுக்குமான ஒரு உரையாடல் நிகழும். இதுவரை வந்த தமிழ் சிறுகதை உரையாடல்கள்லேயே ஒரு சிறந்த உரையாடல்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த கதையினுடைய அந்த உரையாடலை தூக்கி நம்ம வச்சிட முடியும். அந்த அளவிற்கான ஒரு செறிவான, மிகவும் தர்க்கபூர்வமாக நம் அறிவை மட்டுமே உரசுகின்ற, உணர்ச்சியை கழட்டி வைத்துவிட்டு நம்ம அறிவோடு மோதுகின்ற ஒரு உரையாடலாக அது இருக்கும். அது எங்கே நடக்கும்னா ஒரு மயானத்தில் நடந்து கொண்டு இருக்கும். அது வந்து அந்த அந்த அரசியல் வந்து அவர் எழுத்துக்களில் அந்த உணர்வை மிஞ்சி அந்த அரசியல் வந்து வெளிப்பட்டு கொண்டே இருக்குது. அந்த தொகுப்புமே இங்கே கிடைக்கிறது. நான் காலையில் பார்த்தேன். மிக முக்கியமான ஒரு தொகுப்பு. இதை திருவேட்கை வாசிப்பவர்கள் அதற்கு முன்பு அந்த உன் கடவுளிடம் போவிலிருந்து துவங்க வேண்டும் என்று கூட நான் சிபாரிசு செய்கிறேன் இங்கே. ஸோ அதை தொடர்ந்து இங்கே அந்த திருவேட்கை அப்படிங்கிற இந்த தொகுப்பை வாசிக்கும்பொழுது முதல்ல தெய்வீகன் வந்து அதில் தன் கதையின் பரப்பை விஸ்தரிக்கிறார் அப்படிங்கிறத கவனத்தில் கொள்ள வேண்டும். இதில் பல கதைகள் பற்றி ஏற்கனவே பேசியதுனால சற்று மேலோட்டமாகவே போய்விடலாம் என்று நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து அவர் முழுக்க முழுக்க வஞ்சிக்கப்பட்ட மக்களை ஒரே தட்டில் வைத்து பார்க்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு இவர் கமலக்கண்ணன் இருக்கார், சோஷா எழுதியிருக்காரு, சோஷா மொழிபெயர்த்திருக்கார். ஐஷக் பால்வி சிங்கரோட அந்த சோஷாவை நம்ம இப்போ வந்து ஒரு ஜெர்மனிய கதையாக நம்ம எப்படி பார்க்க முடியாதோ அதே போலவே இந்த தொகுப்பின் கதைகளை ஈழத்து அகதிகளின் வாழ்க்கை, அது புலம்பெயர் தமிழ் இலக்கியம் அப்படிங்கிற ஒரு வகையில் நாம் கண்டிப்பாக சுருக்கிவிடவே முடியாது. திருவேட்கை என்கின்ற கதையே கிட்டத்தட்ட அப்படி தான் துவங்குகிறது. துவக்க கதையாக அது அமைந்திருப்பதே இந்த முதல் முந்தைய தொகுப்பிற்கு இதற்கும் ஒரு மாறி இருப்பதையும் அது முதலில் ஒரு நிகழ்ச்சியை நமக்கு அளித்து விடுகிறது. அடுத்த கதையான அந்த ராம்போ அப்படிங்கிறது அந்த போர் நிலத்தில் ஒரு சத்தங்கள் உருவாக்குகின்ற அதை சார்ந்த ஒரு மனச்சிதைவை சொல்லுது. அதோடு கிளம்பி போனோம்னா இந்த கங்காரு, அந்த வனராணி கதையில் வர கங்காரு போல் இந்த கதையின் எந்த ஒரு உயிர்களும் சரி, இந்த கதை மாந்தர்களோடு அல்லது இந்த அங்கே சென்று அகதிகளாக சேர்ந்த மாந்தர்களோடு எப்படியெல்லாம் பொருத்துகிறார் அப்படிங்கிறதையும் நான் அதில் பார்த்து கொண்டே இருக்கிறேன். இப்போ உதாரணமாக ரயில் நிலையம் பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர்லாம் எங்கெல்லாம் சொல்லுவார், அண்ணனூர்கிட்ட இருக்கிறவெல்லாம் சொல்லுவார், கல்யாணத்துக்கு வந்தோன்னா கல்யாண வீட்டில் தூங்க முடியலங்க, எனக்கு அந்த ரயில் சத்தம் இல்லாட்டி தூக்கமே வராது அப்படின்னு சொல்லுவார். அதை வந்து ஒரு நகைச்சுவை கதையாக நம்ம எழுதிட்டு போயிடலாம், ஒரு சம்பவமாக போயிடலாம். ஆனால் போர் நிலத்தில் ஒரு சத்தங்களோடு வாழ்ந்தவர் கொள்கின்ற ஒரு மனச்சிதைவை வந்து நாம் அப்படி அப்படி எளிதில் கடந்து விட முடியாது. அது நமக்கு ஒரு வேதனையை கடத்தி கொண்டே இருக்கிறது இல்லையா? அதுபோல் இன்னொரு சம்பவம் சொல்கிறாரு. அந்த 30 லட்சம் கங்காருக்களை ஆஸ்திரேலிய அரசாங்கம் கொள்வதை பற்றி அந்த நாட்டு பிரஜை ஒருவர் இருக்கிறார். அவருக்கு வந்து எந்த ஒரு எதிர்ப்புணர்வும் இல்லை, அவருக்கு ஒரு ஆறுதல் இருக்குது. அந்த விஷயத்துக்கு ஒரு ஆதரவுமே அவர் கொடுக்குறார். அவர் கேட்கிறாரு, நாங்கள் வந்து எங்கள் நாட்டு உள்நாட்டு விலங்குகளை தானே கொல்றோம், அதனால உங்களுக்கு என்ன? இந்த ஆர்குமெண்ட்டை கேட்குறப்ப அவர் சொல்கிறார், இத்தனை கங்காருக்களை கொல்றீங்களே நியாயமானா, நாங்கள் எங்கள் நாட்டு உள்நாட்டு விலங்குகளை தானே கொல்றோம், எங்களுக்கு அந்த உரிமை இருக்குங்கிற ஒரு மைண்ட்லேயே அவங்க இருக்காங்க இல்லையா? அது வந்து அந்த நாட்டில் தஞ்சம் புகுந்த ஒருவருக்கு எப்படிப்பட்ட ஒரு மனக்கிலேசத்தை அளித்திருக்கக்கூடும் அப்படிங்கிறத நாம் அதில் உணர முடிகிறது. கிட்டத்தட்ட இந்த தொகுப்பின் ஒருமையிலிருந்து சற்று மாறியிருக்கும் கதைகள் அப்படின்னு நம்ம அந்த இருள் மீது குற்றம் இல்லை, தற்பலி ஆகிய கதைகளை நம்ம சொல்லலாம். ஒரு மாறுபட்ட கதைக்களங்களை கொண்டவை அப்படின்ட்டு. அது மாறுபட்ட கதைக்களம்னா மற்ற உலகின் எந்த பகுதிக்கும் ஏற்ற ஒரு கதையாகவே இருக்கிறது. அதுலேயும் அந்த சுபத்ரா அப்படிங்கிற அந்த நாயகி இருள் மீது குற்றம் இல்லைங்கிற கதையில் மணமாகி போகின்ற தன் பெண் மீதான அச்சத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். அந்த வரியை வந்து அவர் எப்படி எழுதுவார் அப்படின்னா, மணமாகி போகின்ற ஒரு பெண், அந்த மணமகன் மீது இவளுக்கு ஒரு ஐயம் இருக்கிறது. அப்போ இவளை காப்பாற்றணுமேனு அந்த தாய்க்கு ஒரு தவிப்பு வருது. அந்த அந்த இடத்துல ஒரு வரி அவர் எழுதுறார், என்னுடைய வயிற்றை அவர் வருடினாள் அப்படின்னு ஒரு வரி. அதாவது கிட்டத்தட்ட அவள் என்ன நினச்சிக்கிறான்னா, அவளை திருப்பி குழந்தையாகி தன்னோட வயிற்றுக்குள்ளே வச்சுக்கிட்டா என்ன, கிட்டத்தட்ட அந்த இத்தனை வயதுக்கு பிறகும் அவள் வந்து அவளை ஒரு கை குழந்தையாக சொல்கிற ஒரு இடம். அந்த ஒரு வர்ணனையை ஒரு இரு வரிகள் அவரால் கடத்திவிட முடிகிறது. அதே போல் அந்த லில்லியை தற்பலியில் வர்ணிப்பார். வர்ணிக்கிற இடமும் சொன்னீங்கன்னா அப்படி பேரழகி என்று சொல்வதால் அழகு பெருகுபவள் அப்படின்னு ஒரு வரி சொல்கிறார். கிட்டத்தட்ட ஒரு கவித்துவமான ஒரு வரி. அப்புறம் அந்த ஷேன்வான் தான் எனக்கு தோணுச்சு அந்த கதையை படித்தப்போ. ஷேன்வான் மாதிரியான ஒரு ஸ்பின்னருடைய ஒரு கதை, அவருடைய அருகாமை, அந்த கதையை பற்றி பரிதி ஏற்கனவே கூறினார். எப்படி வந்து ஒரு காலம் மூன்று வெவ்வேறு மனிதர்களை கொண்டு வந்து நிறுத்துகிறது, அதற்கு இடையே ஊசலாடுகின்ற ஒன்று என்ன அப்படிங்கிறது. இந்த கதைகளின் வழியாக பிற கதைகளிலிருந்து மாறுபட்ட ஒரு ரசனைக்காரர் எழுந்து வருவதை நம்ம இந்த கதைகளில் பார்க்க முடிகிறது.
ஆனால் பொதுவாக பிற எழுத்தாளர்களிடமிருந்து தெய்வீகன் மாறுபடுகிற ஒரு இடம் என்னவென்னா, அவருடைய அரசியல் என்ன அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாக இப்போ நாம் பிற எழுத்தாளர்களிடம் டக்குன்னு அதை புரிந்து கொள்ள முடிகிறது. அதை போல இல்லை, இவர் ரொம்ப நுட்பமாகவே வைத்திருக்கிறார். ஆனாலும் அந்த பயனிலை கதையில் அது நமக்கு ஒரு விமர்சனமாக வெளிப்பட்டு கொண்டும் தான் இருக்கிறது. ஸோ கதைகளுக்கு அப்பால் பொதுவாகவே வந்து ஈழத்து கதைகளுக்குன்னு ஒரு தனிச்சிறப்பு இருக்குது, அந்த மொழி நடைக்குன்னு ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. இங்கே பார்கவி வந்து கம்பராமாயணம் கூட்டு வாசிப்பை முன்னெடுத்து ஒரு அமர்வை நடத்தி கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட சுந்தரகாண்டம் வரைக்கும் அவர் வந்துட்டாங்க. அதில் அந்த அமர்வுகளில் கலந்து கொண்டு நம்ம அந்த பாடல்களை படிக்கும் பொழுது கிட்டத்தட்ட கம்பனுடைய பல வார்த்தைகளில் ஈழத்து கதைகளை வாசிக்கும் போது அதில் அப்படியே இடம்பெற்றிருக்கும், எளிதில் புரியக்கூடியவாக இருக்கும். ஈழ இலக்கியங்களை வாசிக்கிறவங்களுக்கு கம்பனை வாசிக்கிறப்போ சில வார்த்தைகள் தமிழ் மட்டுமே, தமிழ் நில மக்கள் அளவிற்கான ஒரு புரிதலின்மை இருக்காது. சில வார்த்தைகள் அவ்வளவு அருகாமையாக இருக்கும். அந்த அளவிற்கு ஒரு மொழி செழுமை அதில் இருக்குது. அதோடு சேர்த்து நம்ம ஒரு சிந்தனை அழகுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து நவீன இலக்கியம் உருவாக்கி கொண்டு வந்த ஒரு ஒன்று இருக்குது. அது வந்து இந்த காக்கை குருவி எங்கள் ஜாதி நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் அப்படின்னு சொன்ன அந்த நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லைன்னு சொன்ன அந்த நவீன தமிழ் இலக்கியத்தின் பிதாமகன் பாரதி அவர்கள், பாரதி உருவாக்கிய அந்த சொல் இருக்கு இல்லையா, அதுபோல் அந்த மொழியின் அழகின் தொடர்ச்சியையும் சிந்தனையின் தொடர்ச்சியையும் தெய்வீகனுடைய எழுத்துக்கள் இன்னும் முன்னெடுத்து சென்றபடியே இருக்கின்றன. அவருடைய இந்த இரண்டும் தான், அந்த மொழியின் செறிவும் அந்த சிந்தனை வளமும் தான் அவருடைய அந்த எழுத்துக்களை நிலவியல் கடந்தும் மானுடம் சார்ந்த எல்லைகளை பல இடங்களில் மீறவும் வைக்கின்றன. ஜப்பானிய காதலியையும் ஒரு லண்டன் அடிமை பெண்ணையும் ஒரு ஆஸ்திரேலிய பூர்வக்குடியையும் ஒரு சகாவாக அவரால் பார்க்க முடிகிறது. இவை அனைத்தையும் தாண்டி குறிப்பிட்டு சொல்ல, முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒன்று என்றால், தெய்வீகன் இத்தனை கதைகளில் வந்து அடைந்திருக்கின்ற அந்த நடை, அந்த நடை என்பது உணர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் இல்லாமல் தள்ளி நின்று எழுதுகிற ஒரு நடை என்பதாலேயே கிட்டத்தட்ட அந்த நடை நமக்கு வந்து ஒரு மொழியாக்க கதையை வாசிப்பது போன்ற ஒரு பிரமையை உருவாக்குகிறது. அந்த நிலமும் அந்த மயக்கத்தை நமக்கு அளித்தபடியே இருக்கின்றது. இத்தனை மூத்த எழுத்தாளர்கள் நிறைந்திருக்கும் ஒரு தமிழ் இலக்கிய உலகில் ஒரு இளம் எழுத்தாளர் தன்னுடைய மூன்றாவது தொகுப்பில் தனக்கான ஒரு பிரத்யேக நடையை அடைவது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக பாராட்டத்தக்க ஒன்று தான். தெய்வீகன் அந்த நடையை வெகு விரைவில் அடைந்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு அவருக்கு முதலில் தன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த விதத்தில் இந்த தொகுப்பின் வாயிலாக தன்னுடைய நடையிலும் சரி, கூறல் முறையிலும் சரி அடுத்த கட்டத்திற்கு மேலெழுந்து வந்திருக்கும் தெய்வீகன் அவர்களுக்கு தன் தமிழ் இலக்கிய உலகில் தன்னுடைய இருப்பை இந்த தொகுப்பின் வழியாக பலமாக நிறுவியிருக்கும் தெய்வீகன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சுருதி டிவி மைக்கை தள்ளிவிட்ட காளி ப்ரஸாத்.
அது கிட்டவே வரக்கூடாது, மைக்கு கிட்டே வரக்கூடாது, ஹை அண்ட் மைக்.
வந்து எல்லாரையும் சாம் கிளம்புறீங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க மாதிரி இனி எனக்கு பேச எதுவும் இல்லை.
நன்றி காளி ப்ரஸாத். காளி ப்ரஸாத் வந்து ஒரு என்ன சொல்கிறது, கலாபூர்வமாக உரையாற்றக்கூடியவர். இந்த மாதிரி சில பிளாட்பார கடிஜோக்குகள் எல்லாம் அடிப்பார். தொடக்கத்தில் ஒரு கடிஜோக்கை வீசினார். ஆனால் இப்போ இந்த திருவேட்கை தொகுப்பை குறித்து பேசிய மூவருடைய பேரை நம்ம அழைப்புதலில் போடும் பொழுது பலர் வந்து பார்த்துட்டு இது என்ன விஷ்ணுபுரம் அமைப்போட மூன்று பேச்சாளருக்குமே விஷ்ணுபுரம் அமைப்பை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்களே அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பொதுவாகவே ஒரு பெரிய என்ன சொல்கிறது, மிகவும் கற்பனையான ஒரு இது இருக்குது. என்னென்னா, விஷ்ணுபுரத்தில் இருப்பவர்கள் ஜெயமோகனை மட்டுமே வாசிக்கிறார்கள் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. உண்மையிலுமே அப்படியா அப்படின்னா இல்லவே இல்லை அப்படின்றதான் வந்து இந்த மேடையிலையுமே வந்து உறுதியான ஒரு தகவலாக இருக்குது. ஏன் அப்போ திருப்ப திருப்ப சொல்லப்பட்டுட்டு இருக்குது அப்படின்னா, உதாரணமாக இப்போ இளம்பரிதியோ அல்லது காளியோ பார்கவியோ வந்து தங்களுடைய அசலான தன்மையில் இருந்து ஒரு பிரதியை அணுகக்கூடியவர்கள். பிறகு அவங்களுடைய விரிந்த வாசிப்பு வந்து ஒரு வேறு ஒரு அவதானங்களை முன்வைக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ பரிதி வந்து தலையசிங்கத்தினுடைய ஒரு யுகம் அவர் வந்து முன் வச்சதை வந்து சுந்தரராமசாமியிலிருந்து ஜெயமோகன் வரைக்குமே வந்து மாறி மாறி அதை பற்றி எழுதியிருக்காங்க. அதை பற்றி சீமோகன் எழுதியிருக்காரு. இப்படி ஒரு மரபு இருக்குது. அது மாதிரி காளி இன்னைக்கு பேசின உரையிலேயே அவர் சொல்கிறது, ஈழ இலக்கியம் என்பது ஒரு பின்னணியில் இருந்து எழுதப்பட்டாலும் கூட ஒவ்வொரு எழுதுவதும் ஒரு ஒரு கதை, ஒரு ஒரு தன்மையோட இருக்குது அப்படின்னு சொல்றாரு. இப்போ இவ்வளவு அவதானங்களையும் வந்து யார் வந்து முன்வைக்கிறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட பார்த்தா ஜெயமோகன் மாதிரியான ஒரு பெரிய ஆளுமைகளோடு இருந்து இலக்கியத்தை கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தான் வந்து முன்வைக்கிறாங்க. அப்புறம் வேறு யாருமே வைக்கிறதுக்கு தேவை. ஏன்னா ஈழ இலக்கியம் குறித்து வந்து ஒரு தீவிரமான உரையாடலை தமிழ் சூழலில் வந்து பெருமளவில் நிகழ்த்தினதே வந்து ஜெயமோகன் தான் எனக்கு தெரியும். இன்றைக்கி இந்த அழைப்புதல் பதிவேற்றினதுமே வந்து முதன்முறையாக அது பதிவேற்றினதுமே எனக்கே 2 பேர் என்பாங்க, உங்களுக்கு வேறு யாருமே வந்து பேசுகிறதுக்கு கிடைக்குது இல்லையா அப்படின்னு. பேசுறதுக்கு நிறைய பேர் கிடைப்பாங்க. இப்போ கண்காட்சிக்கு போனதுக்கப்புறமா நாம் இப்போ சாம்னாலாம் என்னோம்னா நிறைய பேர் இருக்காங்க நம்மள்ட்ட வந்து பேசுகிறதுக்கு. ஆனால் இங்கே ஆமுத்துலிங்கத்தில் இருந்து அல்லது மூத்தலைய சிங்கம் எஸ்போவில் இருந்து ஒரு நிறைய பிடிச்சி வந்து தெய்வீகனை கொண்டு வந்து இவன் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு வாசிப்பு அல்லது வந்து அந்த அறிவு வந்து இருக்கக்கூடியது இந்த இளையோர்கள்ட்ட தான் இருக்குது அப்படின்னு நான் கருதுறேன். இல்லாட்டி எல்லாருமே ஒரு ஒரு இடத்துல தேங்கி நின்று தான் ஈழ இலக்கியத்தை பார்க்குறாங்க. பிறகு அவங்களுடைய ஒரு முதல் தலைமுறையிட்ட இருக்கக்கூடிய ஈழம் பற்றிய ஒரு உணர்ச்சி மயம் அல்லது உணர்ச்சியோட மட்டும் ஈழத்தை பார்க்குறது. தற்செயலாக ஒரு முதல் தலைமுறையை சேர்ந்த ஒருத்தர் இங்கே வந்து பேசியிருந்தாருன்னா, முதல் தலைமுறைன்னா நான் சொல்கிறது ஈழத்தை வந்து ஒரு உணர்ச்சிகரமான ஒரு விஷயமாக மட்டும் ஒரு கொந்தளிப்போடு அணுகக்கூடிய ஒருத்தர் வந்திருந்தாருன்னா, தெய்வீகனுடைய கதைகளை வந்து எங்கே கண்டுபிடிச்சிருப்பாருன்னா அந்த சண்டை நடக்கக்கூடிய ஒரு பகுதியை சொல்லியிருப்பார், அல்லது வந்து இந்த புலம்பெயர்வனுடைய கஷ்டத்தை சொல்லி 30 வருஷமாக புலம்பெயர்வனுடைய கஷ்டம் சொல்லப்பட்டிருக்கு. தேவகாந்தன் வந்து கனவுச்சிறை மாதிரியான ஒரு பெரிய நாவலை வந்து தமிழுக்கு கொடுத்துருக்காரு. செல்வமுரலானந்த மாதிரியானவர்கள் அதை வந்து புலம்பெயர்னுடைய நிலத்தை வந்து அவ்வளவு நகைச்சுவைக்கும் உள்ளால வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க இன்னைக்கு. அப்போ இப்படி பார்க்கும் பொழுது இன்னைக்கு இந்த மேடையில் காளிப்பிரசாத்தால், இளம்பருதியால், பார்கவியால் ஆற்றப்பட்ட உரை வந்து இந்த தலைமுறையினுடைய ஈழ இலக்கியம் எவ்வாறு வந்து உள்வாங்கப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு கையேடாக நான் வந்து அதை கருதுறேன். காளி எனக்கு சொன்னார் வந்து, நான் வந்து திருப்ப திருப்ப இதை வந்து நான் எழுத வந்த காலத்துலேருந்து நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். உண்மையிலுமே நான் வந்து வாழும், அதாவது போராடும் காலத்தில் அல்லது அந்த வாழ்க்கைக்குள் இருக்கும் காலத்தில் கூட உலகை நோக்கி எந்த பரிவையும் நாம் கோரவில்லை அப்படின்னு நான் திருப்ப திருப்ப சொல்லிட்டு இருக்கேன். அந்த பரிவு நமக்கு தேவையானதே கிடையாது. சாம்பல் பூத்த வீதிகளிலிருந்து எழுந்து வருக அப்படின்னு தான் என்னுடைய மகாகவி சேரன் பாடினான். அந்த இடத்துல இருந்து நம்முடைய ஒரு வீரயுகத்தினுடைய வீழ்ச்சி, அதன் பிறகு இவ்வளவு பெரிய அலைக்கழிவு, அலைந்துழல்வு, இதனுடைய பண்பாட்டில் இருந்து தான் வந்து இன்னைக்கு தெய்வீகனால் வந்து ஒரு பழங்குடி, ஒரு பூர்வக்குடியை, ஒடுக்கப்பட்ட ஒரு பூர்வக்குடியை கண்டடைய முடியுது. தெய்வீகன் தன்னையும் ஒரு பூர்வகுடியோட வந்து பிணைக்க முடியுது. ஒரு புலம்பெயர் வாழ்க்கையில் ஒரு புதிய பண்பாட்டை, பார்கவி சொன்னது போல ஒரு புதிய பண்பாட்டை உருவாக்க முடியுது. அப்போ இதுதான் வந்து எனக்கு தெரிய வந்து ஒரு புலம்பெயர்வில் இருந்து நாம் கண்டடைகிற அல்லது எஸ்போ சொன்ன மாதிரியான பேரிலக்கியங்களுக்கான ஒரு பெரிய திறவுகோலாக அமையக்கூடிய சமிக்கைகள் இப்போதான் உருவாகி வருது அப்படின்னு நான் கருதுறேன். இந்த திருவேட்கை தொகுப்பில் இருக்கக்கூடிய பல கதைகள், இந்த திருவேட்கை கதையாக இருக்கும். திருவேட்கை கதை வந்து காளிப்பிரசாத் சொன்னது போல் அது கிட்டத்தட்ட ஒரு மொழிபெயர்ப்பு கதை அப்படின்னு நம்ம வந்து பேரை போட்டுட்டு மேலே ஏதாவது ஒரு ஆங்கில பேரை போட்டு கீழே வந்து ஒரு மொழிபெயர்ப்பாளரோட பேரை போட்டோம்னா ஒரு மொழிபெயர்ப்பு கதை தான் அது. என்ன சிறந்த கதையாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு கதை தான். ஆனால் அது வந்து ஒரு தமிழ் சிறுகதையில் இருக்கும் பொழுது நமக்கு வந்து இது வாசிக்கப்படாமல் போயிடும் அல்லது வந்து அவதானிக்கப்படாமல் போயிடும்.
குறிப்பாக இந்த ஈழ இலக்கியத்தினுடைய கவிஞர்களாக இருக்கட்டும், சிறுகதை ஆசிரியர்களாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு தனித்தனியான உலகத்தை தனித்தனியான வகையில் முன்வைக்கக்கூடியவர்களாக தான் இருக்கிறார்கள். அதில் தெய்வீகன் வந்து ஒரு முக்கியமான ஒரு புதிய முகமாக, புதிய விசையாக இருக்கிறார். காளி தன்னுடைய உரையில் வாசுமுருகைவேலனுடைய ஒரு நாவலில் வரக்கூடிய ஒரு பகுதியை வாசித்தார். அது வந்து கேட்கும் பொழுது எனக்கு வந்து பயங்கர சிரிப்பாக இருந்துச்சு. இவ்வளவு வந்து ஒரு துக்கத்தை வந்து இவ்வளவு ஒரு கனமான ஒரு விஷயத்தை வந்து இவ்வளவு இலகுவாக்கக்கூடிய ஒரு வார்த்தையை வந்து ஒருத்தன் எழுதுறான் அப்படின்னா, காளி சொன்ன மந்திரம் நான் நினைக்கிறேன் அந்த இந்த மந்திரமா வந்து திரியமகம் ஜெயாம. அப்போ இந்த ஒரு மரணத்தை வந்து ஒரு 7 வயசுல தாண்டறதுக்கான வாழ்க்கை அப்படின்றது சிவரமணியோட ஒரு கவிதை தான் நான் அடிக்கடி சொல்றது. எங்கள் ஊரில் எல்லோரும் சிறிய வயதில் வளர்ந்து விடுவோம்னு சிவரமணி சொல்லக்கூடிய அந்த லேயரில் தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கை இருந்தது அப்படின்னு நான் கருதுகிறேன். தெய்வீகனுடைய இந்த திருவேட்கை தொகுப்பு காளி சொன்னது போல் வந்து ஒரு முக்கியமான தமிழ் சிறுகதையில் வந்து ஒரு முக்கியமான வரவு தான். தெய்வீகனுக்கு என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.